எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கத்தரிக்காய் தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, அடுத்து கடலைப்பருப்பு, அடுத்து சீரகம், அடுத்து கருவேப்பிலை தாளித்து, அடுத்து பெரிய வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். அடுத்து தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். ஒரு நிமிஷம் நல்லா தக்காளி கொஞ்சம் வெந்து வரட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. அடுத்து கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். கத்திரிக்காய் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். அடுத்து ஒரு நிமிஷம் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்குவோம். அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள், அடுத்து சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். அடுத்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்குவோம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டுக்கணும். தேங்காய் திருவி போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கணும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கத்தரிக்காய் தொக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.